கைத்துப்பாக்கி கட்டாயம் வேண்டும். சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் அதிரடியும் காட்டியுள்ளார். சென்னை மாநகர காவல் ஆணையராக கூடுதல் டிஜிபி அருண் நியமிக்கப்பட்டார். தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக டேவிட்சன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் காவல் உதவி ஆய்வாளர்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரை கைத்துப்பாக்கியை உடன் வைத்திருக்க வேண்டும் என சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி தேவாசீர்வாதம் உத்தரவிட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் புதிதாக கட்டப்படும் அவரது வீட்டின் அருகே வெட்டி படுகொலையும் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சித்தும் வருகின்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சென்னை காவல் ஆணையர் உள்ளிட்ட பல்வேறு துறையை சேர்ந்த காவல்துறை உயரதிகாரிகள் அதிரடியாக மாற்றப்பட்டனர். சென்னை மாநகர காவல் ஆணையராக கூடுதல் டிஜிபி அருணும் தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் டேவிட்சன் தேவாசீர்வாதம் காவல்துறையினருக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் காவல் நிலையங்களில் எஸ்ஐக்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான அதிகாரிகள் இனி கட்டாயம் கைத்துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். லத்தி துப்பாக்கிகளை எந்த நேரத்தில் எப்படி கையாள வேண்டும் என்ற பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். இனி காவல் நிலைய பொறுப்பு அலுவலர்கள், எஸ்ஹெச்ஓ, இன்ஸ்பெக்டர்கள், டிஎஸ்பிக்களுடைய பணித்திறனுக்கு ஏற்ப மதிப்பெண் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பணியிட மாறுதல் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கொலை வழக்குகளில் உண்மையான குற்றவாளிகளை மட்டுமே கைது செய்ய வேண்டும். அரசியல் ரீதியான புகார்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுங்கள். அரசியல் அழுத்தங்களுக்கு பணிய வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.